ஒரு சூடான கோடைக்காலம். காட்டுல எல்லா விலங்குகளும் வெயிலால் வருத்தப்பட்டு நிழலில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தன. அந்த காட்டில் குட்டி கரடியும் இருந்தது. தாங்க முடியாத வெயில் கரடிக்கு பனிக்கூழ் சாப்பிடணும் என்பதுதான் ஒரே ஆசையாக இருந்தது. ஐயோ, இந்த வெயில தாங்கியிருக்க பனிக்கூழ் மாதிரி குளிர்ச்சியான யாராவது கிடைத்தாதான் நானும் உயிரோட இருப்பேன் என் கரடி கூச்சலிட்டது. ஆனா காட்டுல பனிக்கூழ் எங்க இருந்து வரும்? அப்போ அது ஒரு புத்திசாலியான யோசனையோட காக்காவை அழைத்தது. காக்கா, நீங்க சிட்டிக்கு போறீங்க இல்லையா? எனக்காக ஒரு பனிக்கூழ் வாங்கி தர முடியுமா என்றது கரடி. நீ என்ன கொடுப்ப என்று கேட்டது காக்கா. கரடி தன்னுடைய விருப்பமான தேன் குடுவையை காக்காவுக்கு கொடுத்தது. காக்கா மகிழ்ச்சியோட பறந்து நகரத்திலிருந்து ஒரு பெரிய பனிக்கூழ் வாங்கி வந்தது. கரடி அதை பார்த்ததும் துள்ளி குதித்து சந்தோஷத்தோட அதை சாப்பிட்டது. ஒரே வார்த்தை, ஆஹா, இதுதான் வாழ்க்கை. அந்த நாளில் வெயில் இருந்தாலும் புத்திசாலித்தனத்தால் கரடி குளிர்ந்து விட்டது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். பாய். <laughs>